சீக்கிரம் வா, எவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்கிறது? இப்போ நான் இருக்கிறது தான் கொரியர் செக்ஷன். கொரியர் பேக்கிங் ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ரொம்ப கோலாகலமாக நிறைய பேர் விநாயகரை புக் பண்ணியிருந்தீங்க. வெள்ளி காயின் இலவசமாக கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம பதிவு போட்டிருந்தோம். ஸோ கிட்டத்தட்ட 70க்கும் மேலே நிறைய பேர் புக் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. கால்ஸும் வந்துக்கிட்டே இருக்கிறதால நம்ம வந்து விநாயகரை இன்னும் நிறைய வர வச்சிருக்கோம். யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக நிறைய விநாயகரை வர வச்சிருக்கோம். அந்த பார்சல் வந்திருக்கு பாருங்க. இந்த பார்சல் அப்படியே இங்கேருந்து எடுத்துட்டு போய் கோவில்ல வச்சு பூஜை பண்ணி மறுபடியும் தான் உங்களுக்கு கொரியர் பண்ண போறோம். ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ 70 பேரை தவிர்த்து நிறைய கால்ஸ் வந்துட்டு இருந்ததால நான் எப்படி பேக்கிங் போயிட்டு இருக்குன்னு பார்க்கலான்னு இங்கே வந்தேன். கேமராமேன் நானும் வீடியோ எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்துட்டாரு. சரி, கொரியர் பேக் பண்றது அப்படியே உங்களுக்கும் காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவு. நம்ம ஷாப் வந்து பிரம்மாண்டமா மறைமலை நகர்ல இருக்கு. உங்க எல்லாருக்குமே தெரியும் SRISHTI OLI shop. இது வந்து நம்மளோட கொரியர் செக்ஷன். ஸோ இங்கே தான் கொரியர் பேக் ஆகி உங்க வீட்டுக்கு வருது. ஸோ உங்களுக்கு கொரியர் பண்றதே காமிப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. யாருக்கெல்லாம் இந்த அழகா இருக்கக்கூடிய நாரியல் கணேஷ் வேணுமோ உடனே வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வெள்ளி நாணயம் உங்களுக்கு இலவசம். இந்த வெள்ளி நாணயத்தோட விநாயகர் வரப்போறாரு. லக்ஷ்மி தேங்காயோட அழகான மாலையோட விநாயகரை உங்க வீட்டுக்கு அழைச்சிக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உடனே விநாயகரை உங்க வீட்டுக்கு அழைச்சிக்கோங்க.